வாரியார் சொன்ன குட்டி கதை கேட்போமா? ஒருத்தர் வாரியாரிடம், கடவுளை கண்ணால் காண முடியுமா சுவாமி என்று கேட்டாராம். அதற்கு அவர், உன் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன் நீ ஒரு கேள்வி தம்பி, நீ உன்னோட உடம்ப கண்ணுல பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஆ, நான் நன்றா பார்த்துருக்கிறேனே, நல்லா பார்த்துருக்கேனே, உடம்பு முழுதும் தெரியுதே, எனக்கு கண்ணு நல்லா தெரியுதே அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவசரப்படாத, எல்லாம் தெரியுதா அப்படின்னு சொல்லி முதல்ல பாரு அப்படின்னா. எத்தனை முறை பார்த்தாலும் எனக்கு நல்லா தான் தெரியுது சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ உன் பின்புறம் தெரியுதாப்பா அப்படின்னு கேட்டாராம். இல்லைன்னு சொன்னாராம். சரி, உன் முன்புறத்துலயும் எல்லா பகுதியும் நீ பார்த்துட்ட, ஆனா உன் முகம் அது தெரியுதா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு வந்து தெரியல சாமி அப்படின்னாராம். இந்த உடம்புல பின்புறம் தெரியலன்னு சொல்ற, முன்புறமும் தெரியலன்னு சொல்ற, ரெண்டும் தெரியணும்னா ரெண்டு நிலக்கண்ணாடி நடுவில் நிற்கணும் அப்படின்னு சொன்னார். ஞானமே உருவான கடவுளை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணாடி வேணும். ஒரு கண்ணாடி திருவருள், மற்றொரு கண்ணாடி குருவருள். திருவருளை குருவருளால் காண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். கேட்டவர் தன்னோட தவறை உணர்ந்து மன்னிச்சிடுங்க சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.